ஹாய் வியூவர்ஸ், போன வீடியோவில் நந்தினி சந்திரனோட தாக்கத்திலிருந்து நந்தனை காப்பாற்றணுதோடு பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். அரசரை விட்டு போன புதல்வர்கள் பேரை எல்லாத்தையும் நீ சொல்லிட்ட, ஆனால் அவரோட புதல்வியாக இருக்கிற என்னையும் சொல்லலை, அதனால அவரை தாக்கணும்னா முதல்ல என்னையை தாக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரனை தாக்குறாங்க. சந்திரனும் திருப்பி தாக்கி, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் பெண்களை தாக்க மாட்டேன்னு, அதனால என்னோட தாக்குதல் நந்தனோட தான், நீ இந்த இடத்த விட்டு போயிரு அப்படிங்கிறாரு. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு நந்தினியும் தாக்குறாங்க. இதுக்கப்புறம் நந்தினிக்கும் சந்திரனுக்கும் தொடர்ச்சியா சண்டை நடக்குது. நந்தனும் நந்தினி இங்கிருந்து போயிரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை தந்தை அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் சந்திரன் தொடர்ச்சியா தாக்குதல் நடத்தி நந்தினியோட வாளையும் தாக்கி விடுறாரு. அந்த வாளும் கீழே விழுந்துருது, நந்தினியும் கீழே விழுந்துறாங்க. இதை பார்த்து அதிர்ச்சியான நந்தனும் சந்திரன் கத்துறாரு. சந்திரன் கதறு, எவ்வளவு கத்துனாலும் வண்டிக்கிட்டு பிச்சை எடுத்தாலும் ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நந்தனை பார்க்குற நேரத்துல நந்தினியும் கத்துறாங்க. அந்த நேரத்துல நிறுத்து சந்திரா அப்படின்னு சொல்லிட்டு chanakiar அந்த இடத்துக்கு வராரு. நந்தனை பாக்குறாரு. சாணக்கியரை அவமதிச்ச காட்சியை காட்டுறாங்க. நந்தனை பார்த்து chanakiar, முடியாம இருக்கிற இந்த முடி உனக்கு ஞாபகம் இருக்குதா? உன்னோட புதல்வர்களையும் உன்னையும் கொன்னு பழி தீர்த்துக்குவான் இந்த சாணக்கியன் அப்படின்னு சொல்றாரு. இந்த டைலாக்கை கேட்க முடியாத நந்தனும் கண்ணை மூடிக்கிறாரு. இந்த பழி என்னோடது மட்டும் இல்ல, பாரத தாயோட பழி, இந்த பாரத நாட்டு மக்களோட பழி. ஆனா இந்த பழி தீர்க்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை. ஒரு தந்தையை கொல்லணும்னா அவன் கண் முன்னாடி பசங்களை கொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. ஒவ்வொரு விஷயத்தையும் நந்தினி கேட்டுட்டு இருக்காங்க. chanakiar இதை சொல்லிட்டு புரிஞ்சுத காவலர்களேன்னு சொன்ன உடனே காவலர்கள் நந்தனோட புதல்வர்களை ஓடாம தடுத்து நிறுத்துறாங்க. இதை பார்த்த நந்தனும், உங்களுக்கு என்னைய தானே தாக்கணும், என்னைய மட்டும் தாக்குங்க, என்னோட பசங்களை யாரும் தாக்காதீங்க அப்படிங்கிறாரு. இதை கேட்ட சாணக்கியரும், வேடிக்கை எதுக்கு பாக்குற சந்திரா அப்படிங்கிறாரு. சந்திரனும், நான் சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்கா? நீ என்னை சாட்டையால அடிச்சப்ப யார்கிட்ட அடி வாங்கினாலும் திருப்பி கொடுப்பேன்னு சொன்னேன், அந்த அடியை தான் நான் இப்ப திருப்பி கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரன் நந்தனோட புதல்வர்களை தாக்குறாரு. தாக்குனதை பார்த்த நந்தினியும் நந்தனும் அதிர்ச்சியாகி கத்துறாங்க. நந்தினி ஓடி போய் ஒவ்வொரு சகோதரர்களையும் பாக்குறாங்க. சந்திரனும் நந்தனோட பசங்க எல்லாத்தையுமே தாக்கிட்டு நந்தனை தாக்க போறாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.